ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டேட் நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னைக்கான முக்கியமான பத்து current affairs பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாகிஸ்தானுடனான மேற்கு எல்லையில் இந்தியா தொடங்கிய மிகப்பெரிய இராணுவ பயிற்சியின் பெயர் என்ன? Trishul. What is the name of the massive military exercise launched by India along its western border with Pakistan? Trishul. Note பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்கள் குறித்த தேசிய மாநாட்டை எந்த அமைச்சகம் ஏற்பாடு செய்தது? ஜவுளி அமைச்சகம். Which ministry organised the National Conference on Handlooms and Handcrafts? Ministry of Textile. Third question, ஐம்பத்தி ஆறாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா ஐஎஃப்எஃப்ஐ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெறும்? பனாஜி. Where will the fifty sixth International Film Festival of India two thousand twenty five be held? Panaji. Panaji எங்கே இருக்கு? கோவா. நெக்ஸ்ட் கொஸ்டின், போசிடான் என்ற அணுசக்தியால் இயங்கும் நீருக்கடியில் ட்ரோனை உருவாக்கிய நாடு எது? Russia. Which country developed Poseidon nuclear powered under water drone? Russia. இப்போ அணு ஆயுதத்தில் ரஷ்யா மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஃபிஃப்த் கொஸ்டின், பெண்களின் பாதுகாப்பிற்காக பெண்கள் பாதுகாப்பு சட்டம் எந்த அரசால் தொடங்கப்பட்டது? கேரளா. The Women Security Scheme has been launched by the which state government for the security of women? Kerala. இதுக்காக கேரளா அரசு மூவாயிரத்தி எண்ணூறு கோடி ஒதுக்கியிருக்கு. சிக்ஸ்த் கொஸ்டின், மத்திய பிரதேசத்தில் சிறுத்தைகளை மீண்டும் அறிமுகப்படுத்துவதற்கான மூன்றாவது தளமாக எந்த சரணாலயம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது? நௌரதேகி வனவிலங்கு சரணாலயம். Which sanctuary has been chosen as the third site for the reintroduction of cheetahs in Madhya Pradesh? Nauradehi வனவிலங்கு சரணாலயம். செவன்த் கொஸ்டின், சமீபத்தில் இறந்த மானுவல் ஃப்ரெடரிக் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Hockey. Manuel Frederick, who recently passed away, was associated with which sport? Hockey. இவர் வந்து கேரளா மாநிலத்தைச் சேர்ந்தவர். எய்த் கொஸ்டின், இந்தியாவின் முதல் பழங்குடி சுதந்திர போராட்ட வீரர்களின் டிஜிட்டல் அருங்காட்சியகம் எங்கு திறக்கப்பட்டது? சத்தீஸ்கர். Where was India's first digital museum of tribal freedom fighters inaugurated? Chhattisgarh. பேர் வந்து சஹீத் வீர் நாராயண் மியூசியம்.
நைன்த் கொஸ்டின், உலகின் மிக பெரிய பூச்சியான அட்லஸ் அந்துப்பூச்சி சமீபத்தில் எந்த மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது? கர்நாடகா. The world's largest insect Atlas moth has recently been spotted in which state? Karnataka. இது வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் பெருசாகும். டென்த் கொஸ்டின், இந்திய கடல்சார் வாரம் ஐஎம்டபிள்யூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவில் எந்த மாநிலத்தின் கடைக்கு சிறந்த கடைக்கான பட்டம் வழங்கப்பட்டது? ஒடிசா. Which state stall was awarded the title of best stall at India Maritime Week two thousand twenty five? Odisha. Okay, இன்னைக்கான நினைவு திறனுக்கான ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கிறத பார்க்காம கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேவா? ஐம்பத்தி ஆறாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெறும்? இதுதான் அதற்கான கொஸ்டின். இதுக்கு நீங்கள் ஆன்சர் வந்து கமெண்ட்ல பண்ணுங்கள், ஓகேவா? Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவை பார்ப்போம், ஓகேவா? Bye bye.